அனைவருக்கும் வணக்கம். புறநானூறு பாடல் 35 உழுபடையும் பொருபடையும். பாடியவர் வெள்ளைக்குடி நாகனார். பாடப்பட்டோன் சோழன் குளமுற்றத்துத் துஞ்சிய கிள்ளி வளவன். திணை: பாடாண். துறை: செவியறிவு. பாடல்: நளியிரு முந்நீர் ஏணியாக வளியிடை வழங்கா வானம் சூடிய மண்திணி கிடக்கை தண் தமிழ்க் கிழவர் முரசு முழங்கு தானை மூவர் உள்ளும் அரசு எனப் படுவது நினதே பெரும! அலங்கு கதிர்க் கனலி நால்வயின் தோன்றினும் இலங்கு கதிர் வெள்ளி தென்புலம் படரினும் அந்தண் காவிரி வந்து கவர்வு ஊட்டத்தொடு கொல் வேலின் தோற்றம் போல ஆடுகண் கரும்பின் வெண்பூ அடங்கும் நாடு எனப்படுவது நினதே அத்தை! ஆங்க நாடுகெழு செல்வத்துப் பீடுகெழு வேந்தே! நினவ கூறுவல் எனவ கேண்மதி! அறம் புரிந்தன்ன செங்கோல் நாட்டத்து முறைவெண்டு பொழுதின் பதன் எளியோர் ஈண்டு உறைவேண்டு பொழுதில் பெயல் பெற்றோரே! ஞாயிறு சுமந்த கோடுதிறல் கொண்டு மூமாக விசும்புவின் நடுவுநின்றாங்கு கண்பொற விளங்கும் நின் விண்பொரு வியன்குடை வெயில்மறை கொண்டன்றோ அன்றே வருந்தி! குடிமறைப் பதுவே கூறுவேல் வளவ! வெளிற்று பணந்துணியின் வீற்று வீற்றுக் கிடப்ப! களிற்றுக் கணம் பொருத கண்ணகன் பறந்தலை வருபடை தாங்கிப் பெயர்புறத் தார்த்துப் பொருபடை தரூஉங் கொற்றமும் உழுபடை ஊன்றுசால் மருங்கின் ஈன்றதன் பயனே! மாரி பொய்ப்பினும் வாரி குன்றினும் இயற்கை அல்லன செயற்கையில் தோன்றினும் காவலர் பழிக்கும் இக் கண்ணகன் ஞாலம் அதுநற்கு அறிந்தனை யாயின் நீயும். நொதுமலாளர் பொதுமொழி கொள்ளாது பகடு புறந்தருநர் பாரம் ஓம்பிக் குடிபுறம் தருகுவை யாயின் நின் அடிபுறம் தருகுவர் அடங்காதேறே. பாடலின் விளக்கம்: இப்பாடலின் ஆசிரியர் வெள்ளைக்குடி நாகனார் என்னும் சான்றோர். விளை நிலங்களுக்குக் குடிகள் செலுத்த வேண்டிய செய்கடன் சில ஆண்டுகளாய்ச் செலுத்தப்படாமல் அரசருக்குக் கடனாய் அதனைத் தள்ளி விட்டுத் தரல் வேண்டுமெனக் கேட்கக் குடிகளின் பொருட்டுக் கிள்ளிவளவனை அடைந்தார். அவனிடம் நாடுகெழு செல்வத்துப் பீடுகெழு வேந்தனே! நீர் செறிந்த பெரிய கடலை எல்லையாக, காற்று நடுவே ஊடுருவிச் செல்ல முடியாத வானத்தால் சூழ்ந்த மண் செறிந்த இவ்வுலகில் குளிர்ந்த தமிழ் நாட்டிற்கு உரியவராகிய முரசு ஒலிக்கும் படையினை உடைய மூவேந்தரளுக்கும் அரசு என்று சிறப்பித்துக் கூறப்படுவது உன்னுடைய அரசுதான் பெருமானே! விளங்குகின்ற சுடர்க் கதிர்களை உடைய கதிரவன் நான்கு திசையிலும் தோன்றினாலும் ஒளி பொருந்திய கதிர்களை உடைய விண்மீன்கள் தென் திசைக்குச் சென்றாலும் அழகிய குளிர்ந்த காவேரி வந்து பல கால்வாய்களாய்ப் பிரிந்து நீர்வளம் சிறக்கிறது. அதனால் இது மூன்று இலைகளாய்ப் பிரிந்த வேலினை ஒப்ப காட்சி அளிக்கிறது. அசைந்த கணுக்களை உடைய கரும்பின் வெண்மையான பூக்கள் அசைந்தாடும் நாடென்று சொல்லப்படுவது உனது நாடே ஆகும். அத்தகைய நாட்டை உடைய செல்வமும் பெருமையும் உடைய வேந்தே, உன்னிடம் சில செய்திகள் சொல்வேன். என்னுடைய சில வார்த்தைகளைக் கேட்பாயாக. அறக்கடவுளே நேரில் அரசர் உருவெடுத்து ஆட்சி செய்வதைப்போல் வளையாத கோல் போன்ற செங்கோலால் ஆராய்ந்து ஆட்சி செலுத்தும் உன் ஆட்சியில் உன்னிடம் நீதி கேட்கும் பொழுது மிகவும் எளியவர்கள் இங்கு மழைத்துளியை விரும்பி வேண்டிய பொழுது பெருமழை பெய்யப் பெற்றது போல வேண்டிய நீதியைத் தக்க சமயத்தில் பெறுவர். ஞாயிற்றைத் தன்மேல் சுமந்து பக்கம் திரண்ட மேகம் மேலே உள்ள ஆகாயத்தின் நடுவில் நின்று அங்கே அந்த வெயிலை மறைப்பதுபோல் கண்ணொளியுடன் மாறுபட விளங்குகின்ற உனது வானை மூட்டிய வெண்கொற்றக் குடை வெயிலை மறைத்தற்குக் கொண்டதோ என்றால் அதுவல்ல. வருத்தமுற்ற குடிமக்களை நிழல் கொடுத்துக் காப்பதற்காகவே உள்ளது கூரிய வேலினை உடைய வளவ. உள்ளே வயிரம் இல்லாத இளைய பணத் துன்பண்டங்கள் வேறு வேறாகக் கிடப்பது போல யானைகளின் திரட்சியான கூட்டம் பொருதும் இடமகன்ற போர்க்களத்தில் வருகின்ற பகைவர் படையை எதிர் நின்று போரிட்டு பகைவர் தோல்வியுற்றுப் புறமுதுகிடு வதைக்கண்டு ஆரவாரித்து உனது போர் செய்யும் படை தரும் வெற்றியும் உழவர்களின் கலப்பை ஊன்றி நிலத்தில் உழுவதால் விளைந்த நெல்லின் பயனே ஆகும். மழை பெய்யும் காலத்தில் பெய்யாத் தவறினாலும் விளைச்சல் குறைந்தாலும் இயல்பான காரணங்கள் இல்லாமல் செயற்கையாக மக்களது உழைப்பையும் மீறி ஏற்பட்டாலும் அரசரையே பழித்துரைக்கும் இந்த இடமகன்ற பரந்த உலகம். அதனை நன்றாக அறிந்தாயென்றால் நீயும் புறம் சொல்வோரது உறுதியில்லாத சொற்களை மனதில் கொள்ளாமல் ஏரைப் பாதுகாக்கும் உழவர்களின் குடியைப் பாதுகாத்து அக்காவலனாகவே ஏனைய குடிகளையும் பாதுகாக்க வேண்டும். அவ்வாறு செய்யின் உனக்கு அடங்காத பகைவர்களும் உன் பாதங்களைப் போற்றுவர் என்று சோழன் கிள்ளிவளவனுக்கு வெள்ளைக்குடி நாகனார் அறிவுறுத்துகிறார்.
Thank you for வாட்சிங். இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபை ஆகும்.